இந்த சாய்பாபா நீங்க பிறந்தப்பெல்லாம் யாராவது இந்த பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கிடையாது.
சாய்பாபாங்கிற ஒரு பேர் வந்து இந்த விஜய் டிவி ஒரு சீரியல் நடத்துறாங்க, அதுக்கப்புறம் தான் அந்த பேர் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆகுது. இன்னைக்கு நீங்க சென்னை டு கன்னியாகுமரி இந்த ஹைவேஸ்ல போனீங்கன்னா 10 கிலோமீட்டருக்கு ஒரு சாய்பாபா கோயில் பெரிய அளவுக்கு இருக்குது. யார் அதுக்கு ஃபண்ட் பண்றாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு கோயிலும் அந்த அவங்க பதிச்சிருக்க அந்த மார்பிள் கல்லு எல்லாம் பார்க்கும்போது சர்வசாதாரணமா அந்த கோயில்களின் மதிப்பு கோடி ரூபாய்க்கு மேலதான் வரும். அப்ப அது யார் ஸ்பான்சர் பண்ணிருப்பா? அந்த ஸ்பான்சருக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் நோக்கம் என்ன? அப்ப இங்க எல்லாமே ஒரு புகுத்தப்படுற விஷயமா நீங்க இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி பாக்குற ஒரு விஷயமா இருக்கிறது அந்த சாய்பாபா. அந்த ஒரிஜினல் சாய்பாபா பாபா அப்படிங்கிறவர் வந்து அவர் ஒரு முஸ்லீம்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, முஸ்லீம் தான்.
ஒரு முஸ்லீம நீங்க என்னமா மாத்துறீங்க? ஹிந்துவா கன்வெர்ட் பண்ணி அவருக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை இந்த ஏதோ சிறப்பு பூசைகள்லாம் செய்து உணவெல்லாம் கொடுத்து அது ஒரு கலாச்சாரமாவே இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற புது பணக்காரர்கள் எல்லாரும் கும்பிடுற ஒரு தெய்வமா அவரை மாத்தி வச்சிருக்கீங்க. ஒரு முஸ்லீம ஹிந்துவா மாத்தி அவருக்கு நீங்க காஷ்மீர் டு இது சென்னை டு கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா ஹைவேஸ்லயும் கோடி ரூபாய் செலவு பண்ணி கோயில் வச்சு எதுக்கு அதை பண்றீங்க? அப்ப அதுக்கு பின்னாடி இருக்கிற அஜெண்டா என்ன, நோக்கம் என்ன அப்படிங்கிறது இன்னைக்கே நமக்கு தெளிவா தெரியல சார்.